P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணத்தில் ஒரு அதிசோக காலம் என்று சொல்லலாம். அதாவது ராவணனால் சீதா தேவி கடத்தப்பட்டு இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைத்தான். சீதா தேவியை தேடிக்கொண்டு அனுமன் இலங்கைக்கு வர இலங்கையில் பல இடங்களில் தேடி அலைகிறார். இறுதியாக அசோகவனத்தில் ஒரு பெண்மணியை பார்க்கிறார். எந்தவித ஆபரணமும் அணியாமல், எந்தவித அலங்காரமும் இல்லாமல், அதே சமயத்தில் லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்க்கிறார். அவர்தான் சீதாதேவி என்று உறுதி செய்து கொள்கிறார். அருகில் சென்று அவர் தன்னை ஸ்ரீராமரின் பக்தன், ஸ்ரீராமனின் அனுப்பப்பட்ட ஒரு தூதுவன் என்பதை நிரூபிக்கிறார். அந்த சமயத்தில் அனுமான் சீதாதேவியிடம், அம்மா, உங்கள் நெற்றி உச்சியில் ஒரு சிகப்பு நிறத்தில் எதையோ தீட்டியிருக்கிறீர்கள், என்ன இது என்று கேட்கிறார். அதற்கு சீதாதேவி நிதானமாக, அனுமனே, இது வந்து சிந்தூரம், இது என் பிரபுவின் ஆயுர் ஆரோக்கியங்களை விருத்தி செய்து கொள்ளும் ரக்ஷை, இது மகாலட்சுமியின் வாசஸ்தானம், இது என்னுடைய துரதிருஷ்ட காலம். இருந்தாலும் இதிலும் ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால், லங்காபுரியில் திரிகூட பர்வத்தில் சிந்தூர தாது பாறை பாறை உள்ளது. தினமும் இந்த பாறையை குழைத்து அதை என் நெற்றியில் நெற்றியின் நடுவில் திலகமாக இட்டுக்கொள்கிறேன். இதனால் என் பிரபுவின் ஆயுர் ஆரோக்கிய வளர்ச்சிக்கானது வளர்ந்து கொண்டிருக்கும் என்பது என்னுடைய திடமான ஒரு உணர்வு என்கிறார். இதை கேட்டதும் அனுமனுக்கு மின்னலாக ஒரு சிந்தனை படர்ந்தது. சரி, அப்படி என்றால் நானும் இதை செய்கிறேன். எனக்கு நெற்றி மட்டும் போதாது, தலையோடு கால் சர்வாங்கமும் இந்த சிந்தூரத்தை பூசிக்கொண்டாலே எனக்கு ஆத்ம திருப்தி ஏற்படும் என்று எண்ணினான். அனுமன் எண்ணியவாறே அதை செயலில் செய்யவும் செய்தான். அன்று முதல் சிந்தூர மாருதியானான் அனுமன். நமக்குத்தான் சிரசே பிரதானம், ஆனால் வானரருக்கு எது பிரதானம் என்றால் வால். ஆகவே அனுமன் முதலில் இந்த சிந்தூரத்தை தன் வாலின் அடியிலிருந்து நுனி வரை பூசி, அதற்கு பிறகே தலையோடு உடல் முழுவதும் கால் வரை பூசிக்கொண்டான் என்கிறது ராமாயணம்.
உடல் முழுவதும் இந்த சிந்தூரத்தை நான் பூசிக்கொள்வதால் ஸ்ரீராமருடன் என்றும் எனக்கு பிரிவே இருக்காது, பிரிவே இல்லாமல் சேர்ந்தே இருக்கக்கூடிய எனக்கு பாக்கியம் கிடைக்கும் என்று அனுமன் சிந்திக்கிறான். இதை நிரூபிக்கும் வண்ணமாக ஆஞ்சநேயர் தன் உடல் முழுவதும் வால் உட்பட இந்த சிந்தூரத்தை பூசிக்கொண்டு அவர் ஆனந்தத்தில் திளைக்கிறார். அதனால்தான் இன்றும் ஆஞ்சநேயனுக்கு சிந்தூரம் பூசுவதை ஒரு ஆராதனை அம்சமாக ஸ்ரீ ராமபிரான் வகுத்து கொடுத்தார். அதை நாம் இன்றும் பின்பற்றி கொண்டு வருகிறோம் என்பதில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஜெய் ஆஞ்சநேயர்.